Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான வெறும் மூணே பொருட்களை வச்சு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சுவையாக இப்படி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதிக நேரம் எடுக்காது, நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. ரவை நெய்யில் வறுபட்டு நல்லா வாசம் வரணும், ஆனால் செவந்துடக்கூடாது. ரொம்ப செவந்துடாமல் அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், ரவை நெய்யிலே வறுபட்டு லைட்டாக கலர் மாதிரி வாசம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் வறுத்த ரவை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதோட காய்ச்சன பால் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. 1 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் காய்ச்சன பாலாக ஊற்றிக்கங்க. சூடான பாலோ இல்லை ஆறின பாலோ, சூடான வறுத்த ரவையில் 2 கப் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை பால்லே ஊறி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 1 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் கலர் மாறி வரும். நெய் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது, கட்டியாகவும் ஆகாது. பாருங்கள், நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி சர்க்கரையை சுகர் கேரமலைஸாக பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்பவும் ப்ரௌன் ஆகிடக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாலில் ஊற வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். பால் எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை கொஞ்சம் சாஃப்டாக திக்காக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து கரைய வச்ச சுகர் கேரமலைஸில் சேர்த்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்து கைவிடாமல் கலந்து விடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. கைவிடாமல் கலந்திங்கன்னா கட்டிப்படாமல் எல்லாம் ஒரே ஈவனாக கலந்து வரும்.
சுகர் கேரமலைஸில் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப சுவையாக நல்லா சாஃப்டாக சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்த பிறகு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு 2 சிட்டிகை அளவு உப்பும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துக்கங்க. உப்பு சேர்க்கறதுனால இனிப்பு சுவை தூக்கலாக கொடுக்கும். அதனால் உப்பும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காகி வரணும். பாலில் ரவையை ஊற வச்சு செய்கிறதுனால அதிக நெய் தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப சுவையாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இது மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் சுயண்டு திக்கானதும் இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கரண்டிலையும் பேன்லேயும் ஒட்டாமல் திக்காக அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது மாதிரி பவுல் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. இல்லாட்டி நீங்கள் பிளேட்டில் கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு கொஞ்சமாக பாதாமாக பொடியை கட் பண்ணி அடியில் இது மாதிரி பரவலாக தூவிடுங்க. தூவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச ஸ்வீட்டை இதில் அப்படியே மாற்றிக்கங்க. மாற்றிட்டு ஈவனாக அப்படியே சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு எடுத்திங்கன்னா ஈஸியாக ஒட்டாமல் எடுக்க வரும். அப்படியே நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது மாதிரி நல்லா ஆறி வந்த பிறகு இந்த பவுலை எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க. கையில் தொட்டு பாருங்கள், நல்லாவே ஆறி எடுத்து ஒட்டி பிடிக்கலை. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பி விட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், பர்ஃபெக்டான ஷேப்பில் ரொம்ப பார்க்கவே அருமையாக வந்திருக்கு. இதை வேணுன்ற சைஸில் நீங்கள் ஸ்கொயர்ஸாவோ சின்ன சின்ன பீஸாவோ கட் பண்ணி பரிமாறலாம். சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான வெறும் மூணே பொருட்கள் வச்சு ரவை, பால், சர்க்கரை சேர்த்து நல்ல சுவையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடியாக எடுத்துங்க. குட்டீஸ்லாம் பார்த்ததுமே எடுத்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.